PUDUVAI KURAL செய்திகள். தலித்துக்கு அமைச்சர் பதவி கொடுக்காமல் புறக்கணித்து தலித் விரோத போக்கை கடைபிடிக்கின்ற NR.BJP அரசை காங்கிரஸ் SC send பிரிவு சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
முடிவு பண்றாரு. என்ன முடிவு பண்றாருன்னா, மதிய உணவோடு சேர்ந்த ஒரு கல்வி கொடுக்கணும்.
இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு SC சென்ட் பிரிவு மாநில தலைவர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார்.
சாப்பாடு இல்லாம தான் அந்த பிள்ளைங்க கஷ்டப்படுறான். சாப்பாடை போட்டா சாப்பாட்டுக்காக வரும், கல்வியை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மதிய உணவு திட்டத்தோடு தமிழகத்திலே கல்வியை கொடுத்து கல்வி கொடுத்த காமராஜர் கண்ணை திறந்த காரணத்தால் தான் இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு பல்வேறு பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பொறியாளர்களை, மருத்துவர்களை, அதே போல இன்றைக்கு கலெக்டர்களை, தாசில்தார்களை உருவாக்கி தந்த 2-3 மாதங்களுக்கு முன்பாக கறவை மாடு கொடுக்கின்ற ஒரு விழாவிலே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எல்லா திட்டத்தையும் உருவாக்கி தந்து அவர்களுக்கான அரசியல் அமைப்பு சட்டத்தின் மூலமாக சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சர்களாக உட்கார வைத்து அழகு பார்த்தது மட்டுமல்ல, அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எல்லா திட்டத்தையும் உருவாக்கி தந்து அவர்களுக்கான அரசியல் அமைப்பு சட்டத்தின் மூலமாக சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சர்களாக உட்கார வைத்து அழகு பார்த்தது மட்டுமல்ல, அந்த மக்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய் என்ற ஒரு அதிகாரத்தை தந்த ஆட்சி தான், கட்சி தான் காங்கிரஸ் பேரியக்கம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் கட்சித் தலைவர் சுப்பிரமணியன், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, மோகப் ஷாஜகான், கமலக்கண்ணன், பெத்த பெருமாள், முன்னாள் அரசு கொறடா RKR Anandaraman, முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan, Karthikeyan மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொறுப்பாளர்களும் அனைத்து பிரிவு தலைவர்களும் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை SC send பிரிவு நிர்வாகிகள் செய்திருந்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் 1000 மைனஸ்திற்கும் மேற்பட்டோர் சுழந்து கொண்டனர்.
இன்றைக்கு மாறாக சனாதனத்து மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய, மனு தர்மத்து மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய சூத்திரர்கள் சூத்திரர்களாக வாழ வேண்டும், மாடு மேய்த்தவர்கள் மாடு மேய்த்தவர்களாக இருக்க வேண்டும், ஆடு மேய்த்தவர்கள் ஆடு மேய்த்தவர்களாக இருக்க வேண்டும், மீண்டும் இவர்கள் குலக்கல்வி குலத்தொழிலை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சி மத்தியிலே பாஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய நிழல் ஆட்சி தான் ரங்கசாமி இங்கிட்டு செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே தான் இவர் தலித் அமைச்சர்களை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி இருக்கிறார். இந்த மக்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது, சட்டமன்ற உறுப்பினராக வரக்கூடாது, அமைச்சராக அமரக்கூடாது என்று மோடியுடைய பாஜகவுடைய சிந்தனை, சனாதன வெறி இன்றைக்கு ரங்கசாமிக்கு தொத்திக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் கன்னடத்தோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில்தான் மரியாதைக்குரிய அன்னை இந்திரா காந்தி, இரும்பு மம்மை என்று போற்றப்பட்ட அந்த இந்திரா காந்தியுடைய ஆட்சி காலத்திலே தான் சிறப்பு கூர்த்திட்டத்தை கொண்டு வந்தார்கள். 1985 சிறப்பு கூர்த்திட்டத்தை கொண்டு வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் வசிக்கிறார்களோ அந்த மக்களுக்கு நீங்கள் போடுகின்ற நிதிநிலை அறிக்கையில பட்ஜெட்ல தனி இடஒதுக்கீடு மக்கள் தொகைக்கு ஏற்ப 18% தான் தமிழ்நாட்டில், புதுச்சேரியில் 14%, தமிழ்நாட்டில் 21%, கர்நாடகத்தில் 25%. அதே போல எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த சதவீதம் தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கிறார்களோ அவர்களுக்கான சிறப்பு நிதிநிலை அறிக்கை, சிறப்பு திட்டத்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் வாழ்கின்ற பகுதியில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. இங்கேயும் சிமெண்ட் சாலை சொன்னால் அங்கேயும் சிமெண்ட் சாலை அமைக்கப்பட வேண்டும். இங்கே மின்விளக்கு இருக்கிறேன்னு சொன்னால் அங்கேயும் மின்விளக்கு இருக்க வேண்டும் என்று சமமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக பாடுபட்ட மாபெரும் இயக்கம். இதை தோற்றுவிட்ட பெருமை ஜவஹர்லால் நேருக்கும் அன்னை இந்திரா காந்திக்கும் மரியாதைக்குரிய ராஜீவ் காந்தி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அன்னை சோனியா காந்தி தலைமையிலான ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் நினைவுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு எந்த கட்சியிலும் இல்லாத அளவிலே இந்த தேசத்துடைய தலைவராக ஒரு தலித் ஒருவரை மிக பெருமை அந்த சமுதாயத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வரையிலே மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களை இந்த நாட்டுடைய காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவராக அமர வைத்து அழகு பார்க்கின்ற மாபெரும் இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். அதனுடைய தலைவி அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்க இருக்கின்ற ஆட்சி நேற்று தினம் மாநில முதலமைச்சர் அவர்கள் 129 கோடி எங்களுக்கு சிறப்பு நிதி கொடுத்திருக்கிறாங்க, நாங்கள் சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றோம், எதிர்க்கட்சிகள் எங்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னார். மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே, உங்களை ஒன்றே ஒன்று கேட்க கடமைப்பட்டிருக்கின்றேன். 2021 தேர்தலில் நீங்க என்னென்ன வாக்குறுதி கொடுத்தீர்கள் என்று உங்க புத்தகத்தை திறந்து பாருங்க ஒரு நிமிஷம். நீங்க என்ன சொன்னீங்க? புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து பெற்றே தீர்வோம், புதுச்சேரி மாநிலத்துக்கான அதிகாரம் பெற்றே தீர்வோம். அது மட்டுமல்ல, 9,500 கோடி கடனை தள்ளுபடி செய்து கடன் இல்லாத மாநிலமாக உருவாக்கும் என்று சொன்னீர்கள். செய்தீங்களா? ஆனா இன்னைக்கு வெறும் 130 கோடி, வெறும் 130 கோடி வந்ததுக்கு நாங்க சிறப்பான ஆட்சி கொண்டு வரோம். என்ன சிறப்பான ஆட்சி? புதுச்சேரி மாநிலம் முழுவதும் இன்றைக்கு பெண்கள் நடமாட முடியாத அளவிற்கு ரெஸ்டோ பார்களை திறந்து வீதி வீதி எல்லாம் இன்றைக்கு மதுவை குடிக்கிறதுக்கு கொடுத்துருக்கிறீங்களே, அதுதான் உங்களுடைய திட்டமா? அது மட்டுமல்ல, நீங்க 2001 ஆட்சிக்கு வருகின்ற போது சொன்னீங்க 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம். அது மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய Swadeshi mill, Bharathi mill, Jayaprakash Narayana, Spinco, Lingareddipalayam sugar mill, PepsiCo, Basic இதையெல்லாம் திறந்து வேலை கொடுப்போம் சொன்னீங்களே. புதுச்சேரி மாநிலம் மத்தியிலையும் ஒரே ஆட்சி, மாநிலத்திலையும் ஒரே ஆட்சி, 2 இன்ஜின் ஆட்சி ஈர்த்து போச்சுனாக்கா புதுச்சேரி மாநிலத்தை மேல தூக்கி போய் சிங்கப்பூர் போன்ற மாநிலமாக மாற்றுவோம்னு சொன்னீங்களே, மாற்றுவீங்களா? 10,000 பேருக்கு வேலை கொடுத்தீங்களா? அதற்கு பதிலாக ஊழல் மிகுந்த ஆட்சி உங்க ஆட்சி.
நீங்க சொல்றீங்க நாங்க சிறப்பான ஆட்சி கொடுக்குறீங்க. என்ன சிறப்பான ஆட்சி? உங்க அமைச்சர்ல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் சந்தன கடத்தல ஈடுபட்டு இருக்கிறார். அதுவும் அரசாங்கத்துடைய காடு வளர்ப்பு துறையினுடைய அந்த அமைச்சர் காடு வளர்ப்பு துறையினுடைய அந்த வாகனத்தை பயன்படுத்தி கேரளாவிலிருந்து சந்தன கடத்தைய கடத்துறீங்க. நாங்க 1 கிலோ சந்தன கட்டை வச்சிருந்தீங்கன்னா விட்டுருவீங்களா? கேஸ் போடுவீங்க. ஆனா 6 டன் சந்தன கட்டையை பிடிச்சிக்கிறாங்க. இது வரைக்கும் நீங்க அந்த அமைச்சர் மேல நடவடிக்கை எடுத்தீங்களா? அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அதே இடத்த பாத்தீங்கன்னா 6 லோடு திருட்டு மதுபானத்தை உருவாக்குன்ற உங்க அமைச்சர் நடவடிக்கை எடுத்தீங்களா? நீங்க எப்படி சொல்றீங்க நல்ல ஆட்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு? புதுச்சேரி மாநில முத்தியால்பேட்டை காவல் நிலையத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, பள்ளிக்கு போன குழந்தை கற்பழிக்கப்பட்டு இன்றைக்கு கயவர்களால் கொலை செய்யப்பட்டது உங்க ஆட்சியில தானே? இது வரைக்கும் புதுச்சேரி மாநிலத்தில் எங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டு இருந்தா, என்றைக்கு பாஜக இங்க வந்ததோ வட மாநிலத்தில் நடப்பது போன்ற ஒரு நிலை இன்றைக்கு புதுச்சேரி மாநிலம் நடந்து கொண்டிருக்கிறது. இது இல்லைன்னு சொல்ல முடியுமா? பொதுப்பணித்துறையில எங்களுடைய மாண்பு முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்களே, நீங்க தான் நல்ல ஆட்சி கொடுக்குறீங்களே, நாங்க தான் தெளிவா சொல்றோமே, நீங்க அதுக்கு பதில வாங்க, இங்க போடுவோம் மேடை, இல்லன்னா மைதானம் ஒரு மைதானம் சூஸ் பண்ணிக்குவோம், நீங்க அந்தாண்ட போடுங்க, நாங்க இந்தாண்ட போடுறோம், உங்க ஊழலை பத்தி நாங்க பட்டியலிட்டு பேசுறோம், நீங்க இல்லைன்னு வாதம் பண்ணுங்க, பொதுமக்கள் எடுத்து போவோம் இந்த செய்தியை. பொதுப்பணித்துறையில ஊழல் 30% கமிஷன் ஆச்சு, பேடிஎம் ஆச்சு. அண்ணன் சொன்னாங்க. அண்ணன் சொன்னது என்னன்னா, எல்லாம் இப்ப தங்க கட்டி அதை தாண்டி போச்சு. இப்ப தங்க கட்டினா தாண்டி போச்சு. இப்ப பத்திரம், இந்த இடம் பத்திரம் என் மேல பண்ணி விடு, அந்த இடம் பத்திரம் என் மேல பண்ணி விடு, இந்த பெட்ரோல் பங்க் என் மேல எழுதி விடு, அந்த பெட்ரோல் பங்க் என் மேல எழுதி. முதலமைச்சர் அவர்கள் மிக எளிமையான முதலமைச்சர் தான், பேசுறது மட்டும்தான். ஆனா பாண்டிச்சேரியில 160 1 கோடி 60 லட்சம் ரூபாய்க்கு ஒரு காரு, 74 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார், 2,10,000 ரூபாய் காரு ஒரே நாள் ஆகும். ஏழ்மையான முதலமைச்சர் தான். டீ கடையில் டீ மட்டும் தான் சாப்பிடுவார். ஆனா 3 வேளை சாப்பாடு ஸ்டார் ஹோட்டல் தான் சாப்பிடுவார். ராயல் பார்க்ல ஒரு வேளை, அண்ணாமலையில ஒரு வேளை, அடுத்த வேளை செண்பகால ஒரு வேளை, 3 வேளை. இந்த உலகத்திலே 3 வேளையும் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய எளிய முதலமைச்சர் அவர் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. ஆமா, புதுச்சேரி காமராஜர் ஏன்னு சொன்னா நல்லா சொன்னீங்க. தமிழகத்தில் இருக்கிற காமராஜர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் கல்வி சாலைக்கு போகல, ஏண்டான்னு கேட்கிறார், மாடு மேய்ச்சுங்கிறான். இல்ல, இந்த மாடு மேய்ச்சதான் எங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு காமராஜர் போகின்ற போது, காமராஜர் முதலமைச்சராக இருந்த போது கிராமத்துக்கு போகின்ற போது கூட்டு விசாரிக்க, ஏன்டா பள்ளிக்கூடம் போல, ஏன் இங்க இருக்கிறீங்க? இல்ல மாடு மேய்ச்சாதான் சாப்பாடு, இல்லைன்னா எங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. உடனே முதலமைச்சர் அவர்கள் நினைக்கிறார், மரியாதைக்குரிய காங்கிரஸ் பேரியக்கத்துடைய இந்திய தேசத்துடைய தலைவராகவும் இன்று வரை காமராஜர் அமைப்போம், ஆட்சி அமைப்போம் என்று இன்றைக்கு பாஜக காரங்க கூட சொல்றாங்க. ஏன்டா உங்க கட்சியில இருக்கிறவங்க ஒருத்தவங்க சொல்லு இந்த மாதிரி ஆட்சி அமைப்புன்னு சொல்லிட்டு. ஆனால் 3 மாதங்களுக்கு முன்பாக கறவை மாடு கொடுக்கின்ற ஒரு விழாவில பேசுகிறார். என்ன பேசுகிறார் சொன்னால், படிச்சுட்டு வேலை இல்லைன்னு நிக்காதீங்க, ஒரு 4 மாடை வாங்கி மேயுங்க. எந்த மாட்டை மேய்க்க கூடாது என்று என்னுடைய அன்பு தாய்மார்களும் சகோதரிகளும் என்னுடைய தம்பிகளும் என்னுடைய உறவினர்களும் இன்றைக்கு வந்து அதை வித்துட்டு நலத்தை வித்துட்டு படிக்க வச்சு நம்ம புள்ள நம்ம மாதிரி கஷ்டப்படக்கூடாது, மாடு மேய்க்க கூடாது, நிலத்துக்கு போய் களை எடுக்க கூடாது, விவசாயம் பண்ணக்கூடாது, இதுக்கு படிச்சு ஏதாவது ஒரு நல்ல சொகுசா வாழணும், எங்கேயாவது எல்லாம் நிலத்தை கித்த வித்து கித்து படிக்க வச்சு ஒரு இன்ஜினியரா டாக்டர் ஆக்கி விட்டுருவோம் அப்படின்னு பார்த்தாங்க. படிச்ச பிறகு இவர் சொல்றாரு, திருப்பி அந்த மாடு மேய்க்கு. எந்த மாடை என்று சமூகம் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகம் எந்த மாட்டை மேய்க்க கூடாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறதோ அந்த மாட்டை மேய் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் சனாதனத்தை முழுமையாக விழுங்கி இருக்கக்கூடிய பாஜகவுடைய சித்தாந்தத்தை முழுமையாக வாங்கி கொண்டு இன்றைக்கு அடிமை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் சொல்றான்னு சொன்னால் இந்த ஆட்சி நீடிக்கலாமா என்பதுதான் நம்ம முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி. இந்த ஆட்சி தொடர்ந்து நீடித்து சொன்னால் தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் இந்த மண்ணிலே வாழ முடியாது. ஏன் சொன்னால் அடுத்தது இவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்த சமூகம் கல்வி ரீதியாக ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால் தான் கல்வி ரீதியாக அவர்கள் முன்னேறுவார்கள், கல்வி ரீதியாக அவர்கள் முன்னேறினால் தான் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்தால் தான் இவர்களுக்கு சமூக அந்தஸ்து வரும், நல்ல சமூக அந்தஸ்து வந்தால்தான் அரசியல் அமைப்பு சட்டம் இவர்களுடைய கையிலே வரும் என்று சிந்தித்து அம்பேத்கர் அவர்கள் கொடுத்த இடஒதுக்கீடை கூட இந்த மத்தியில் இருக்கக்கூடிய மனு தர்ம ஆட்சி, மனு தர்மத்து மீதும் சனாதனத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கக்கூடிய பாஜக மோடி ஆட்சி, அதனுடைய நிழலாட்சியாக இருக்கக்கூடிய ரங்கசாமி ஆட்சி மீண்டும் நம்மளை அடிமைப்படுத்திவிடும். எந்த அடிமையில் எந்த அம்பேத்கர் அவர்களும் மரியாதைக்குரிய காந்திஜி அவர்களும் நேரு அவர்களும் நம்முடைய அடிமை சங்கிலியை உடைத்து இன்றைக்கு சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கிறோமோ அந்த அடிமைப்படுகின்ற கூட்டம் மீண்டும் துளிரூட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு நம்ம கூட இருக்கிறவனே கொஞ்சம் பேர் துணை போய் கொண்டிருக்கின்றான். இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்த்து ஒரு விரல் புரட்சி, நீங்க ஒரு புரட்சி பண்ணுங்க. என்ன புரட்சி? ரேஷன் கடை திறக்கல, அரிசி போடல, எலக்ட்ரிசிட்டி யாராவது கரண்ட் எலக்ட்ரிசிட்டியை வந்து தனியார் மயத்துக்கு விற்க போயிட்டாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் கிராம கிராமமாக வந்தோம், வீதி வீதியாக வந்தோம், சொன்னோம் எங்களை வெற்றி பெற செய்யுங்கள். தனியார் மயம் ஆக்கப்பட்டிருக்கின்ற எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டை தனியார் விற்க விடாம பண்ணுவோம். அது மட்டுமல்ல, அரிசி போடப்படும், ரேஷன் கடை திறக்கப்படும் சொன்னோம். நீங்கள் எல்லோரும் காங்கிரஸ் பேரியக்கத்து மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்து 2 லட்சம் வாக்கு வித்தியாச மரியாதைக்குரிய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் விவி அவர்களை வெற்றி பெற செய்த காரணத்தினால், ஒரு விரல் புரட்சி செய்த காரணத்தினாலதான் இன்றைக்கு அரிசி வந்துக்குது. ஆனா அந்த அரிசி கோழி அரிசி. என்ன கோழி அரிசி? கோழிக்கு தான் போட முடியுது, வெறும் நெய்யா இருக்குது. பார்த்தா கேட்டா என்ன பின்ன கேட்டா இல்லையா, தப்பா சொல்றேனா? கோழி அரிசி. அந்த கோழி அரிசியில கூட ஊழல் அரிசி இன்றைக்கு வழங்கப்படுகிறது. அந்த கோழி அரிசியை நல்ல அரிசியாக வழங்கப்பட்டு ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தில் நடத்தப்பட வேண்டிச்சா மீண்டும் ஒரு புரட்சி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம், அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டு அந்த மக்களுக்கான வாழ்வியல், அந்த மக்களுக்கான கல்வி, அந்த மக்களுக்கான முன்னேற்றம், அந்த மக்களுக்கான தொலைநோக்கு திட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைச்சர், தலித் மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை எங்களுடைய அன்னை சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் கொடுப்பார்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது 2024 மீண்டும் ஒரு புரட்சி, ஒரு விரல் புரட்சி, கை சின்னத்துக்கு வாக்களித்து மகத்தான வெற்றியை தேடித்தர வேண்டும். அதன் மூலியமாக உங்களில் ஒருவன், உங்களுக்காக ஒருவன் இந்த சட்டமன்றத்தை அலங்கரிப்பார் என்று சொல்லி இந்த கண்டன பொதுக்கூட்டம் விடைபெறுகிறேன். நன்றி.